ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. துன்பத்திலும் இன்பம் அனுபவிக்கிற நல்ல நாளாய் மாறட்டும். நெகேமியாவில் கர்த்தருடைய வார்த்தையை வாசி கேட்கலாம்.
நெகேமியா 8:10. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன்.
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன். பிரச்சனை வராமல் இல்லை, போராட்டம் வராமல் இல்லை, தேவைகள் இல்லாமல் இல்லை, கண்ணீர்கள் இல்லாமல் இல்லை, கதறல்கள் இல்லாமல் இல்லை, நஷ்டங்களும் இழப்புகளும் வந்ததுண்டு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன். The joy of the Lord is your strength. Hallelujah. அமெரிக்காவில் கருப்பின மக்களின் வாழ்வுக்காக போராடியவர் தான் மார்ட்டின் லூதர் கிங். அவர் அந்த போராட்டம் போது சுட்டுக் கொல்லப்பட்டார். அவன் குடும்ப நபர், ஒரு நெருங்கிய போதகர், தாயார், சகோதரன், தகப்பனாருக்கு ஆறுதல் சொல்ல போனார். கொஞ்ச நாளில் அவருடைய சகோதரன் ஏடி வில்லியம்ஸ் தண்ணீரில் மூழ்கி மடித்து போனார். அவரும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி ஆறுதல் கூறினார். பின்பு அவங்க அம்மா சர்ச்சில் பியானோ வாசித்துட்டு இருக்கும்போது சுட்டு கொலை செய்யப்பட்டார். இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. மறுபடியும் அந்த போதகர் என்ன வார்த்தை சொல்லேனே தெரியாமல் அந்த வயோதிப தகப்பனுக்கு ஆறுதல் சொன்னபோது அவர் எழும்பி அவரை வரவேற்றார். ஒரு ஆச்சரியம். தன்னுடைய மூத்த மகனை இழந்து, இளைய மகனை இழந்து, மனைவி இழந்து, என்ன வார்த்தை சொல்ல, என்ன ஆறுதல் சொல்ல என்று காத்திருந்தப்போ அவர் சொன்னார், எல்லாரும் இழந்தாலும் கர்த்தர் என்ன வச்சிருக்கார்ல, எல்லாரும் போயிட்டாங்களே, இல்லை என் கூட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. குறை சொல்லவோ மறுதலிக்கவோ இல்லாதபடி தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். இயேசு அதைத்தான் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. யார் மறந்தாலும், யார் கைவிட்டாலும், யார் வெறுத்தாலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த தேவனை சார்ந்து வாழுங்கள், அந்த நம்பிக்கையோடு வாழுங்கள், அந்த விசுவாசத்தோடு வாழுங்கள், அந்த தைரியத்தோடு வாழுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். தகப்பனே, துன்பம் வந்தாலும் இன்பமா இருக்க ஏசப்பா உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும், புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.